என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே. தேவனுக்கு விரோதமான ஒரு வாழ்க்கையை அவன் வாழ்ந்தவன் தான் பவுல். ஒரு நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை என்ன செய்தார்? தொட்டார்.
நன்மையினால் என் வாயை நிரப்பும் நல்லவரே என் இயேசையா.
உனக்குள்ளே பழைய சுபாவங்கள் உன்னை விட்டு என்ன செய்யல, அது ஜென்ம சுபாவமாய் உனக்குள்ளே என்ன செய்கிறது? அது உள்ளே இருக்கும் என்று சொன்னால் நீ தேவனுடைய சமூகத்தில் ஒரு புதிய வாழ்க்கையை, புதிய பலனை, புதிய அபிஷேகத்தை, புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்ளவே முடியாது. எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று சொன்னால், ஒரு புதிய கிருபைகளை, ஒரு புதிய பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பழைய பலனை என்ன செய்ய வேண்டும்? நம்மிடத்திலிருந்து அகற்ற வேண்டும். பழைய சுபாவத்தை நம்மிடத்திலிருந்து அகற்ற வேண்டும்.
நம்மோடு கூட பேச அவர் ஆயத்தமா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஓ, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் நம்மோடு கூட இடைப்படுகிறவர்.
தேவ பிள்ளைகளே, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளை, அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளை. சோதர, நமக்குள்ளே ஒரு வித்தியாசத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஸ்தோத்திரம். நாம் அவருடைய சந்ததியாய் இருக்கிற நமக்கும் தேவன் அதே வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அதே வார்த்தையின் மூலமாக தேவன் நம்மை என்ன செய்கிறார்? பாதுகாத்திருக்கிறார். அப்ப நமக்கு விரோதமாக என்ன செய்யலாம்? மந்திர ஏவலாம், குறி சொல்லலாம், ஸ்தோத்திரம், மை வைக்கலாம், என்ன வேணாலும் செய்தாலுமே அது என்ன செய்யாது? வாய்க்காது.